வணக்கம். நடிகர் விஜய் அவர்கள் நீட்டுக்கு எதிராக பேசியிருப்பது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. தமிழகம் எங்கும் ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சாதாரண மக்கள், சாதாரண மாணவர்கள்லேருந்து இப்போது நீட் தேவையில்லை என்று சொல்ல ஆரம்பித்திருக்காங்க. நேற்று வரை நீட் தேவை என்று சொன்ன மாணவர்கள் கூட இன்று விஜய் அவர்களுடைய பேச்சை கேட்டுவிட்டு இல்லை நீட் வேணாம், எங்கள் அண்ணா தளபதி சொல்லிட்டாரு அப்படின்ட்டு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு தவறான போக்கு தெரியுமா? ஏன்னா நீட் வேண்டாம் என்று திமுக சொல்லுதுன்னா அதுக்கு ஒரு அதில் ஒரு லாஜிக் இருக்கு. திமுக காரங்க நடத்தக்கூடிய மெடிக்கல் காலேஜில் இவங்க மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் சீட்டை விற்க முடியல, இவங்களால் இவங்க நினச்சபடி அட்டூழியம் பண்ண முடியல, ஆட்டம் போட முடியலங்கிறதுக்காக அவங்க நீட் எதிர்க்கிறாங்க. சரி, அதில் ஒரு லாஜிக் இருக்கு. இப்பொழுது விஜய் அவர்கள் நீட்டை எதிர்க்கிறார் என்றால் விஜய் அவர்களை பின்பற்றக்கூடிய லட்சக்கணக்கான ரசிகர்கள் இப்பொழுது நீட்டை எதிர்க்க தொடங்கியிருக்காங்க. தமிழகம் ஒரு ஆபத்தான நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. மக்கள் மத்தியில் நீட் எதிர்ப்பு மனநிலை என்பது விஜய் அவர்களுடைய இந்த ஸ்பீச் மூலமாக அதிகரிக்கக்கூடும் என்பதுதான் அனைவருடைய அச்சமாக இருக்கு. இந்த ஒரு காணொலியில நீட் எதற்காக தேவை அப்படின்னு குறைந்தபட்ச டேட்டா, குறைந்தபட்ச ஆதாரம் அண்ட் நீட்டுக்கு முன்பு மருத்துவ அட்மிஷன்ஸ்லாம் எப்படி இருந்தது, மருத்துவ காலேஜினுடைய அட்மிஷன்ஸ்லாம் எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். விஜய் அவர்கள் அவருடைய ஸ்டாண்டை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். திமுகவுடைய ஒரு மவுத் பீஸாக இருக்க வேண்டாம். திமுக காரங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்கு. விஜய் அவர்கள் அதை அப்படியே கட் காப்பி பேஸ்ட் செய்து கட கடந்த முறையே பார்த்தீங்கன்னா சிஏஏவுக்கு எதிராக ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு. எதற்காக சிஏஏ வேண்டாம் என்று கூட அந்த இடத்துல ஒரு ஒரு விரிவான அறிக்கை இல்லை. இந்த முறை ஸ்பீச் அப்ப கூட அவர் பேசும்போது எப்படி பேசலாம்னா, பாருங்க கடந்த ஆண்டு டேட்டா பாருங்க, இந்த ஆண்டு டேட்டா பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்து டேட்டா பாருங்க, நீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி டேட்டா பாருங்க, நீட்டுக்கு வரதுக்கு அப்புறமா டேட்டா பாருங்க, நம்மளுடைய மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நம்மளுடைய கல்வித்தரம் என்பது சிபிஎஸ்சியோட கம்மியாக இருக்கு, இப்படிலாம் ஏதாச்சும் பேசினா அதுல ஒரு லாஜிக் இருக்கும். போற போக்கில் அவர் என்ன சொல்றாரு, ஒரு நாள் பிரேக் பண்ணி பார்ப்போம். பட்டியலின பழங்குடியின பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எதிராக இருக்கு நீட்டு, அது ஒன்று பார்ப்போம். அடுத்து மாநில உரிமைகளுக்கு எதிராக இருக்கு நீட் அப்படிங்கிறாரு. சிலபஸ் வேறையாக இருக்கு அப்படிங்கிறாரு. என்சிஆர்டி சிலபஸ்ல இருக்கக்கூடிய நீட் எக்ஸாமை எப்படி தமிழக மாநில கல்வி திட்டத்துல பயின்றவர்கள் கிராக் பண்ண முடியும் அப்படின்னு கேட்கிறாரு. எல்லாமே நியாயமான கேள்விகள். அவருடைய நியாயமான கேள்விகளுக்கு நியாயமான பதில் அளிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு இல்லையா? ஸோ முதல்ல சிலபஸ்ல இருந்து ஆரம்பிப்போம். இதை ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி, ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி போய் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அரசாங்க தரப்புலேருந்து என்ன கொடுத்திருந்தாங்க விளக்கம் என்றால், சிலபஸை பொறுத்த வரைக்கும் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்து ஒரு ஆர்டிகல் நான் படிக்கிறேன். T N school board syllabus to be brought on a par with C B S E syllabus. C B S E syllabus அளவிற்கு தரம் உயர்த்தப்படும் தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு சிலபஸ் என்று இந்த ஒரு ஆர்டிகல் சொல்லுது. ஸோ அப்போது முதல் தமிழ்நாட்டினுடைய கல்வி தரத்தை சிபிஎஸ்இ தரத்திற்கு உயர்த்துவதற்காக பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. அதற்கு பிறகு பார்த்தி பார்த்தீங்கன்னா டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்த இன்னொரு article, Tamil Nadu board exams will no longer be based on old syllabus அப்படின்னு எப்போ வந்திருக்கு? ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு வந்திருக்கு. ஸோ தரம் உயர்த்தப்படும் என்று சொன்னது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு. இனிமேலும் பழைய பாடத்திட்டத்தின்படி இந்த சிலபஸ் இருக்காது என்று பத்தொன்பதாம் ஆண்டு சொல்லிட்டாங்க. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வந்த இந்த செய்தி இதான் மிகவும் முக்கியமான ஒரு செய்தி. என்ன செய்தினா, neet தேர்வில் மாநில பாடத்திட்டத்திலிருந்து தொண்ணூத்தி ஏழு சதவீத வினாக்கள் அப்படின்ட்டு கல்வித்துறை தெரிவிச்சிருக்காங்க. தொண்ணூத்தி ஏழு சதவீதம், அதாவது ninety seven percentage of the questions which were asked in the NEET exam were from the state board syllabus அப்படிங்கிறத தமிழக கல்வித்துறை ஒப்புக்கொண்டிருக்காங்க. அப்படிங்கிற பொழுது எப்படி சிலபஸ் வேறையாக இருக்க முடியும்? ஸோ சிலபஸ் கண்டிப்பாக வேற கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாட்டினுடைய பாடத்திட்டங்களுடைய கல்வி தரம் என்பது உயர்த்தப்பட்டு சிபிஎஸ்இ என்சிஆர்டி அளவுக்கு உயர்த்தப்பட்டு அதற்கு பிறகு மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு மாணவர்கள் தேர்வுக்கு தயாராக இருந்தாங்க, தயாராக தான் இருந்துகிட்டு இருக்காங்க எப்பொழுதும். இந்த மாணவர்களை எப்படி நீங்க தயாரா இருக்கலாம் தேர்வுக்கு? மாணவர்கள் அப்படி நீங்க நிம்மதியா இருக்கக்கூடாது, ஒரு குழப்பத்தை உண்டாக்கணுங்கிறதுக்காக திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல என்ன சொன்னாங்க? நாங்க வந்தோடனே நீட்டை விளக்கிடுவோம், அதற்கான மேஜிக் ஃபார்முலா எங்களுக்கு தான் தெரியும் என்று சொன்ன திமுக அவர்களுடைய அரசியல் லாபத்திற்காக ஒரு ஆட்டம் ஆடினார்கள். ஓகே, இப்பொழுது அதிகபட்சமான ஸ்கூல் அண்ட் காலேஜ் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸுடைய ஃபாலோவர் பேஸை கொண்ட விஜய் அவர்கள் இப்படி சொல்வது என்பது that is something serious. அதை கொஞ்சம் சீரியஸாக எடுத்து கவுண்டர் பண்ண வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. அடுத்து வருவோம். பட்டியலின பழங்குடியின பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு எதிராக இருக்கு நீட் என்று விஜய் அவர்கள் மேடையில் சொல்றாரு. இது எப்படிங்க எதிராக இருக்கும்? இப்போ நீட் என்பது ஒட்டுமொத்தமாக எதிராக, எல்லாருக்குமே எதிராக இருக்கு அப்படின்னு சொன்னா கூட ஏத்துக்கலாம். சரி, லாஜிக் இல்லைனாலுமே ஸ்டாட்டிஸ்டிக்கலி தவறு என்றாலுமே சரி ஓகே எல்லாருக்குமே எதிராக இருக்குன்னு சொல்றாங்க போல அப்படின்ட்டு கேட்பாங்க. ஆனா ஒரு சில மாணவர்களுக்கு எதிராக மட்டும் எப்படி பழங்குடியின பட்டியலின பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு மட்டும் எதிராக இருக்கும்? எல்லாரும் ஒரே கிளாஸ்ல படிக்கிறாங்க, எல்லாருக்கும் ஒரே பாடத்திட்டம் தான். அப்போ அந்த ஒரு சில மாணவர்களுக்கு மட்டும் எப்படி எதிராக இருக்கும்? கிராமப்புற மாணவர்களுக்கு எதிரானது என்றால் எப்படி? நாங்க எங்க நார்த் இந்தியாவில கிராமப்புறம் இல்லையா? நார்த் இந்தியாவில கிராமப்புற மாணவர்கள் neet தேர்வு எழுதுறதே இல்லையா? நார்த் இந்தியாவில கிராமப்புற மாணவர்கள் neet தேர்வை கிராக் செய்து மருத்துவர்களாக ஆகிறதே இல்லையா? தமிழகத்தில் மட்டும்தான் கிராமங்கள் இருக்கா? எப்படி? அடுத்து வருவோம். neet தேர்வு மாநில உரிமைகளை பாதிக்குது, மாநில உரிமைகளுக்கு எதிராக இருக்கு. neet தேர்வு எப்படி மாநில உரிமைக்கு எதிராக இருக்கும்? இப்போ திமுக போய் நீங்க ஒரு கேள்வி கேளுங்களேன், என்ன neet தேர்வு மாநில உரிமைகளுக்கு எதிராக இருக்கு நீங்களே, கல்வி என்பதை மாநில பட்டிய பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு ஸ்டேட் லிஸ்ட்லேருந்து கன்கரண்ட் லிஸ்ட்க்கு கொண்டு சென்றது யார்? இந்திரா காந்தி அவர்கள், காங்கிரஸ். இப்போது நீட்டை எதிர்ப்பது யார்? தமிழ்நாட்டில் இதே காங்கிரஸ் திமுக கூட்டணி. அப்போது ஒரு திருட்டு கூட்டணி இவங்க இருந்தாங்க. இப்போது மீண்டும் திமுக காங்கிரஸ் கூட்டணி இவங்க மக்களை முட்டாளாக்குறாங்கன்னா சரி ஓகே, அவர்களுக்கு அரசியல் லாபத்திற்காக அவங்க மக்களை ஏமாத்த தான் செய்வாங்க. ஒரு காலத்துல இங்கேருந்து கல்வி அப்படிங்கிறத மாநில பட்டியலேருந்து பொதுப்பட்டியலுக்கு எடுத்துட்டு போயிட்டு காங்கிரஸ் இப்போது இங்கே எதிர்க்கிறது மாதிரி நாடகம் ஆடுவாங்க. ஓகே, பட் விஜய் அவர்கள் வெல் இன்ஃபார்ம்டாக அவருக்கு எழுதி கொடுப்பவர்கள் சரியாக எழுதி கொடுக்க வேண்டாமா? அடுத்து வருவோம். கோச்சிங் சென்டர் போகாம நீட்டை கிராக் பண்ண முடியாதா? மாநில பாடத்திட்டத்தில் படித்து நீட்டை கிராக் பண்ண முடியாதா? இதை நம்ம கொஞ்சம் டேட்டாவா ஸ்டாட்டிஸ்டிக்கலாக பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அந்த ஆண்டு நடைபெற்ற முடிவுகள்லேருந்து நம்ம ஒரு சின்ன டேட்டா எடுப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா நான் சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ், சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் பயிலாதவர்கள் நாடு முழுக்க அறுபத்தி ஆறு சதவீத மக்கள் நீட் கிராக் பண்ணியிருக்காங்க, நீட்ல பாஸ் ஆயிருக்காங்க. ஸோ சிபிஎஸ்சி பாடத்திட்டம் மட்டும்தான் அப்படிங்கிறது தகர்ந்து போயிருச்சா? அடுத்து வரும் தமிழ்நாட்டில், அதை பற்றி பேசுங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நீட்ல அந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஒட்டுமொத்தமாக ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி பதினெட்டு மாணவர்கள் தேர்வு எழுதினாங்க. இந்த தேர்வு எழுதின மாணவர்கள்ல ஐம்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்காங்க, which is somewhere around fifty four point four percent. நான் ஐம்பத்தி நாலு புள்ளி நான்கு சதவீத மாணவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தமிழ்நாட்டிலேருந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அப்படிங்கிறது எப்படி? சிபிஎஸ்சி, ஸ்டேட் போர்டு, பாடத்திட்டம், இது எல்லா வாதமுமே தகர்ந்து போகுது இல்லையா? சரி, அடுத்து வரும் தமிழக மாணவர்கள் தானே, அதுல ஸ்டேட் போர்டு சிபிஎஸ்சி இருக்கும் இல்லையா, அதுக்கு வர வருவோம்னு பார்த்தோம்னா நாற்பத்தி ஏழு புள்ளி நான்கு சதவீதம் Tamil Nadu state board students qualify இருக்காங்க. neet தேர்வில் வெற்றி பெற்று அரசு பள்ளி மாணவர்கள் ஐந்து பேர் சாதனை. neet தேர்வு மதுரை மாவட்டத்தில் அரசு மாநகராட்சி பள்ளியை சேர்ந்த எண்பத்தெட்டு பேர் தேர்ச்சி. அரசு மற்றும் உதவி பெறும் பள்ளியில் பயிலும் மதுரை மாவட்ட மாணவர்கள் நூற்றி அறுபத்தி ஆறு பேர் neet தேர்வில் தேர்ச்சி என்று இந்த மாதிரி சக்சஸ் ஸ்டோரிஸ் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய நீட்டுக்கான சக்சஸ் ஸ்டோரிஸ். மூளை முடுக்கெல்லாம் ஆட்டோ டிரைவருடைய மகள், ஐஸ்கிரீம் கடைக்காரருடைய மகன் என்று மூளை முடுக்கெல்லாம் neet தேர்வினால் மருத்துவர்கள் ஆயிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில். சாதாரண கடைக்கோடி கிராமத்திலேருந்து ஒருத்தனுக்கு அவருடைய மெரிட் மட்டும் வச்சுக்கிட்டு படிப்பை மட்டுமே வைத்துக்கொண்டு மருத்துவர் ஆக முடியும் என்று நிரூபித்து காட்டியிருக்கிறது நீட். இப்பேற்பட்ட நீட்டை எதற்காக திமுக எதிர்க்க வேண்டும் என்றால், இதற்கு ஆற்காடு வீராசாமி அவர்கள் ஓப்பனாகவே பேசியிருப்பார். தந்தி டிவி ஒரு இன்டர்வியூல என்ன சொல்லியிருப்பாரு, நீட்டுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த என்ட்ரன்ஸ் டெஸ்ட், மருத்துவ நுழைவுத் தேர்வுகள்லாம் இந்த மாதிரி ஆர்கனைஸ்டா இல்லை இல்லையா? ஸோ மருத்துவ நுழைவு தேர்வுகளுக்கான முடிவுகளை முன்னாடியே இவங்க ஆக்சஸ் பண்ணுவாங்க. ஆக்சஸ் பண்ணி அதை தனியார் கல்லூரிகளுக்கு கொடுத்துருவாங்க, வித்துருவாங்க. அதற்கு பிறகு அந்த தனியார் கல்லூரிகள், பிரைவேட் காலேஜ் என்ன பண்ணுவாங்க, top hundred, top two hundred என்று அவர்களுடைய கல்லூரிகளில் யார் அதிகமான மதிப்பெண் பெற்றார்களோ மாணவர்கள், அவங்க பேரை சொல்லி சீட்டை ரிசர்வ் பண்ணிடுவாங்க. அதற்கு பிறகு அந்த top hundred, top two hundred மாணவர்களுக்கு அரசாங்க மருத்துவக் கல்லூரிகளில், அரசு மருத்துவக் கல்லூரிகளில் அட்மிஷன் கிடைச்சோடனே இந்த நூறு இரநூறு சீட் என்ன பண்ணுவாங்க, மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் வித்துருவாங்க. ஸோ இப்படி பெரும் முதலாளிகளுக்கு neet தேர்வு வந்தது மூலமாக ஒரு மிகப்பெரிய சம்மட்டி அடி விழுந்தது.
நிதி தேவை. அப்படி நிதி தேவைப்படுகின்ற நேரத்திலே பொருளராக இருக்கின்ற என்னை நீங்கள் தான் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கலைஞர் சொல்வார். நான் அதற்கான ஏற்பாடுகளை செய்வேன். எப்படி செய்வேன் என்றால், எம்ஏஎம் வீட்டிற்கு போவேன். எம்ஏஎம் என்னிடத்தில் அன்புள்ளவர். நான் அமைச்சராக இருக்கின்ற காலத்தால் இருந்த நேரத்தில் வீட்டிற்கு பல முறை வந்திருக்கிறார். அவர் மருத்துவக் கல்லூரி நடத்துகின்ற காரணத்தால், நான் மருத்துவத்துறையிலேயும் அமைச்சராக இருந்த, ஹெல்த் மினிஸ்டராக இருந்த காரணத்தினால் நாங்கள் முதலிலே ஒரு பட்டியல் வெளியிடுவோம். அந்த பட்டியல் வெளியிட்டு அதனுடைய நகல் அவருக்கு வேண்டும் என்று கேட்பார். ஏனென்று கேட்பேன். நாங்கள் தேர்ந்தெடுக்கும் போது இந்த பட்டியலிலே இருக்கின்றவர்கள் எல்லாம் தேர்ந்தெடுத்து விட்டால் அவர்கள் அரசாங்கத்திற்கு எப்படியும் போய்விடுவார்கள். அந்த இடங்களை எல்லாம் பிறகு நாங்கள் நிரப்பிக் கொள்வோம். ஆகவே எங்களுக்கு அந்த காப்பி வேண்டும் என்று கேட்பார். அதை நான் கொடுத்து அனுப்புவேன். அவரிடத்துல நிறைய தொடர்பு இருந்த காரணத்தினால் அவரிடத்துல முதலிலே போய் கேட்பேன். என்றால் அவருக்கு ஒரு கோடி ரெண்டு கோடி என்பது ரொம்ப சாதாரணம். நான் போய் வற்புறுத்தி கேட்டால் வேறு வழி இல்லாமல் குறைந்தது ஒரு ஐந்து கோடி ரூபாய் கொடு.
இதுதான் மிக முக்கியமான காரணம். திமுகவிற்கும் அதனுடைய பங்காளிகள் நிறைய பேர் என்ன வச்சிருக்காங்க, மெடிக்கல் காலேஜ் வச்சிருக்காங்க. அந்த மெடிக்கல் காலேஜில் கல்லா கட்டணும்னா நீட் இருந்தால் கல்லா கட்ட முடியாது. இவங்க இஷ்டத்துக்கு மேனேஜ்மெண்ட் கோடான்னு போட்டு விற்க முடியாது. மெரிட்ல ஒரு சில சீட்ஸ் கொடுத்தாகணும். ஸோ நீட் எதிர்த்தே ஆகணும், இல்லைன்னா அவங்க பொழப்புல மண்ணள்ளி போட்டுருவாங்கிறதுக்காக அவங்க நீட் எதிர்க்கிறாங்க. இதை விஜய் ரசிகர்கள், விஜய் உட்பட அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு மிக முக்கியமான காரணம், அரசியல்வாதிகள் நீட் என்றால் பதறுவதற்கான காரணம். நிறைய படத்துல கூட பார்த்திருப்பீங்க. இந்த அர்ஜுன் படத்துல ஒரு மெடிக்கல் சீட்டுக்காக, ஒரு சீட்டுக்காக ஒரு அரசியல்வாதி போய் நிற்பாங்க. அவர் என்ன சொல்லுவாரு, இந்த மாதிரி டைம்ல, அட்மிஷன் டைம்ல தான் நாங்கள் எங்களால காசு பார்க்க முடியும், இது எங்களுடைய பொழப்புல மண்ணள்ளி போடுறியே, ரெக்கமெண்டேஷனுக்காக நீங்க பொட்டி கொடுத்தோன்னா நான் சீட்டு வாங்கி தரேன் அப்படின்ட்டு முன்னாடி சொல்லிட்டு இருந்திருப்பாங்க. ஆனா இப்பொழுது பார்த்தீர்கள் என்றால் DAYANIDHI MAARAN அவர்கள், முன்னாள் மத்திய அமைச்சர், இப்போது சிட்டிங் பாராளுமன்ற உறுப்பினர் சென்ட்ரல் செவனிலிருந்து அவர் சொல்றாரு, என்னுடைய மகளுக்கு என்னால சீட்டு வாங்கி கொடுக்க முடியல. அவர் ஆன் ஸ்டேஜ் சொல்றாரு, முன்னாடிலாம் எவ்வளோ சீட்டு வாங்கி கொடுத்துருப்போம் தெரியுமா, இப்போது எங்களால் வாங்கி கொடுக்க முடியல, காரணம் நீட்டு. அவருடைய பொண்ணு, தயாநிதி மாறனுடைய பொண்ணு வந்து கேட்கறாங்களாம் DAYANIDHI MAARAN அவர்கள்ட்ட, அப்பா எத்தனையோ பேருக்கு வாங்கி கொடுத்தியேப்பா, எனக்கு வாங்கி தரேன்னு சொன்னியேப்பா, எனக்கு சீட்டு வாங்கி தரலையேப்பா நீ அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு அவ்வளோ உறுத்தலாக இருந்துச்சான். இதுதான் நீட் சாதித்தது. சாதாரண மக்கள் என்ன நினைப்பாங்க, ஒரு அரசியல்வாதியால இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி மெடிக்கல் சீட்டு வாங்கி தர முடியலன்னா அது நல்ல தேர்வா இல்லையா? அந்த தேர்வை எதிர்த்து யாராவது பேசுறாங்கன்னா அவர்களுக்கு அஜெண்டா இருக்கா இல்லையா? அந்த அஜெண்டாவில் நீங்க விழணுமா கூடாதா என்பது நீங்க தான் முடிவு பண்ணணும்.
ரெண்டாயிரத்தி பதினேழு என் மகள் பன்னெண்டு முடிச்சாங்க. வந்தது பாருங்க நீட். என்னாச்சு கேட்குறான் என் பொண்ணு, சொன்னியே அப்பா சீட்டு வாங்கி தரேன்னு, ஒன்னால் தானே நான் வந்து ஸ்டேட் போர்டு படித்தேன், இப்போ ஸ்டேட் போர்டு படிச்சு நல்லா பாஸ் வாங்கிட்டேன், இப்போ எனக்கு மெடிசன் சீட் வாங்கி தரேன்.
கண்கலங்கி நின்றேன். என் இயலாமையை பார்த்து கண்கலங்கி நின்றேன்.
சரி, அடுத்த வாதம் நீங்க என்ன தூக்கிட்டு வருவீங்கன்னு தெரியும். கோச்சிங் சென்டர் போகாம நீட் கிராக் பண்ண முடியுமா? அரசாங்கம் கொடுத்த டேட்டா படியே நாற்பத்தி ஐந்து சதவீத மாணவர்கள் கோச்சிங் சென்டர் போகாமலேயே நீட்டை கிளியர் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர், ஒரு காவல்துறை அதிகாரி அவர் சொல்றார், பார்ட் டைம்ல சும்மா படித்தேன் நீட்டை கிராக் பண்ணிட்டேன். இன்னும் நிறைய வட மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா பார்ட் டைமாக கட்டிட தொழிலாளிகள் ரிமைனிங் புக்ஸ் அங்கங்கே ஒரு சில புக்ஸ் எடுத்து படித்து நான் நீட் கிளியர் பண்ணியிருக்கேன் என்று எக்கச்சக்கமான சக்ஸஸ் ஸ்டோரிஸ் நீட்டில் உங்களால் பார்க்க முடியும். அவர்கள் முன்வைக்கக்கூடிய ஒவ்வொரு வாதமும் அபத்தமான வாதம் என்பது நீங்கள் கொஞ்சம் தேடி படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு புரிய வரும். திமுக காங்கிரசினுடைய இந்த பொய்யில விழாதீங்க. பாஜகவை எதிர்க்கிறதா நினைச்சுக்கிட்டு ஒரு தடவை முட்டாளாக்குனாங்க. என்னது நீட் நாங்கள் விளக்குவோம் அப்படின்ட்டு மக் மாணவர்களை திசை திருப்பிட்டு மாணவர்கள் படிக்காம நீட் தேர்வுக்கு ப்ரிப்பேர் கூட பண்ணாம திமுக ஆட்சி வந்துருச்சு கேன்சல் பண்ணிடுவாங்கன்னு நம்பிக்கிட்டு எத்தனையோ மாணவர்களுடைய வாழ்க்கை அழிந்தது போரும். NEET is here to stay. நீங்க சுப்ரீம் கோர்ட்ல சீல் பண்ணியாச்சு, நீட் ஜட்ஜ்மெண்ட்லாம் இனிமே மாத்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது என்ப அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கும்போது நீட்டுக்கு எதிரான மனநிலை என்பது தமிழகத்தை பாதிக்கும், தமிழக மாணவர்களை பாதிக்கும், தமிழகத்தினுடைய எதிர்காலத்தை தான் பாதிக்குமே தவிர உங்களுடைய இந்த குரல்களால் நீட் தேர்வு ரத்தாகாது. ஏன்னால் அது மாணவர்களுக்கு ரொம்ப தேவையான ஒரு தேர்வு. மெரிட் மூலமாக சாதாரண மக்களும் மருத்துவராகலாம். படிப்பு மூலமாக உங்களுக்கு உங்களுக்கு திறமை இருந்துச்சுன்னா உங்களுக்கு மருத்துவ சீட் என்பது கிடைக்கும் அப்படிங்கிறது என்ஷூர் பண்ணது நீட் தேர்வு. ஸோ விஜய் சொல்வது போல இது பட்டியலின பழங்குடியின பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு எதிரானது கிடையாது, தமிழகத்திற்கு எதிரானது கிடையாது, மாநில உரிமைகளுக்கு எதிரானது கிடையாது, எதற்குமே எதிரானது கிடையாது. இது அனைத்துக்குமே ஆதரவானது தான். அதாவது தமிழக மாணவர்களுக்கு ஆதரவானது, தமிழக மாணவர்களுக்கு அவர்களுடைய திறமையால மெடிக்கல் சீட்டை பெற்று தரக்கூடிய ஒரு தேர்வு இது. அதிகமான நபர்களுக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க. நீட்டுக்கு எதிரான பிரச்சாரங்கள் வலுப்பெற வலுப்பெற இங்கு ஒரு குழப்பமான சூழல் ஏற்படும். அந்த குழப்பத்தை தவிர்ப்பதற்காக நாம் நீட்டுக்கு ஆதரவாக குரல் கொடுப்போம் என்ற வேண்டுகோளோட நான் விடைபெறுகிறோம். வணக்கம். வந்தே மாதரம்.